வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும். இப்போது வந்து Canada வில் வந்து நிறைய இடங்களில் வந்து திருட்டு போன்றது. அது என்னென்னா உஷார திருட்டு எடுக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், அவர்கள் கவரிங் நகையை கொண்டு வந்து உங்களுடைய கழுத்தில் போடும்போது அவர்கள் சொல்லி போடுவார்கள், இந்த நகை உங்களுக்கு நல்ல அழகாக இருக்கின்றது, இந்த நகையை போட்டு பாருங்கன்னு சொல்லி சொன்னோன்னா நாங்கள் என்ன செய்வோம்டா, நல்லா அழகாக இருக்குதுன்ட்டு வாங்கி போடுவோம். அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அதுக்குள்ள உங்களுடைய நகை கலட்டுறார்கள். அவர்கள் வந்து ஒரு கண்மூடித்தனமாக ஒரு மெஜிக் கணக்கு அந்த நகையை கலட்டுன்றார்கள். அத்தோடு ஒரு கொஞ்ச நேரத்தில் நாங்கள் வந்து கொஞ்சம் அந்த மயக்கம் கணக்கு போயிடுவோம். அந்த டைம் பார்த்து அந்த நகையை எடுக்கிறார்கள். அத்தோடு வந்து இப்போ கோயில்களுக்கு போயிட்டு வந்து அவர்கள் வந்து வாசலில் வந்து எல்லோரும் கூடியிருந்து ஃப்ரெண்ட்ஸுகள் அல்லது இப்போ ரிலேஷன் இருந்து கதைத்து கொண்டிருக்கும் போது அப்போது அந்த வழியால் வாரவர்கள் என்ன செய்கிறார்கள்டா, பக்கனை வந்து உங்களோட நகைகளை அப்படியே திருடி கொண்டு போகிறார்கள், அப்படியே அறுத்து கொண்டு போகிறார்கள். அத்தோட பாக் வழியை இப்போ Canada வில் நிறைய பாக் வழி என்னென்னு சொன்னால், இவர்கள் தாலி கொடிகள் அதுகள் எல்லாத்தையும் போட்டுக்கொண்டு தனியாக ரூட்டால் நடந்து போகும்போது அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அந்த நகைகளை பறித்து செல்கின்றார்கள். இன்னொன்று என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ரோட்டில் வந்து நீங்கள் நடந்து கொண்டு போகும்போது, தனியாக நடந்து கொண்டு போகும்போது அவர்கள் அட்ரஸ் கேட்டு போட்டு உங்களை வந்து அவர்கள் ஏதோ ஒன்று கொடுத்த உடனே நீங்கள் மயக்கம் அடைகிறீர்கள். மயக்கமடைந்தவுடன் உங்களோட கையில் காலில் இருக்கின்ற எல்லாத்தையும் கழட்டி கொண்டு போகின்றார்கள். இப்போது வந்து வயசு போனவர்களுடைய மோதிரங்கள், காப்புகள், சங்கிலிகள், தாலி கொடிகள் என்று நிறைய திருட்டு இப்போ Canada வில் நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் உஷாராயிருங்கள் மக்களே. போகும்போது எதுவும் தனியாக போகாதீர்கள், யாரோடையும் கூடிக்கொண்டு போகுங்கள். நகைகள் போட்டு கொண்டு போனால் கவனமாக போட்டுக்கொண்டு கவனமாக வாருங்கள். இப்போ திருட்டு நிறைய நடக்கின்றது. வீடு வழியம் கொள்ளை நடக்கின்றது, வீடு வழியம் எடுக்கின்றார்கள், வீடு வழியம் இதுகளுக்குள்ள பின் ஜன்னல்களால் ஏறி விழுந்து நகைகள் எடுக்கின்றார்கள். அத்தோடு வந்து வீட்டை பூட்டி போட்டு போன உடனே அதை எப்படி திறக்கின்றார்கள் என்று தெரியாது, திறந்து வந்து உள்ளுக்க கிடக்கிற நகை எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போகிறார்கள். மக்கள் எல்லாரும் நல்ல உஷாராயிருங்கள். நன்றி, வணக்கம்.